இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்குண்டான குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும் யோக பலன்கள். பொதுவாக கன்னி ராசி உலக பார்த்து வாழாது. முதல்ல ரெஸ்பெக்ட் கிடைக்கும். நினச்ச விஷயம் நினச்சி நடக்கும், ஸ்பீடாக நடக்குங்க. தன்னால் ஜான் நியர்னியா முளம் சறுக்குனா பரவாயில்ல, மீட்டர் சரக்கு. இப்போ என்ன இருக்கோ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வளர்ச்சி உண்டு. பிஸ்னஸை ப்ராசஸ் பண்ணலாம். பத்தாம் அதிபதி இப்போ உச்சம் பெறும் காலகட்டமாக இருக்குது. அப்போ கூட்டு கூட்டு வகையில் உண்டு. ஐடியாஸுக்கு அள்ளிட்டு வருங்க. இப்போ தான் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் சூப்பர். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் நல்லா இருக்கும். இப்போ குறிப்பாக திருமணம், திருமணம் இருக்கா இல்லையா? திருமண காலகட்டங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த குரு பார்க்குது. அஞ்சுக்குரு ஏழிலிருந்து ஒன்பதாம் வீட்டு கனெக்ட் பண்ணும்போது அப்போ காதல் திருமணம் வரைக்கும் வாய்ப்புண்டு. திருமணம் உண்டு, அது காதல் திருமணமாக இருக்குது. குரு பார்த்திங்கன்னா மூணு ஏழு அஞ்சை கனெக்ட் பண்ணிவிடும். அப்போ காதல் திருமணம் சக்ஸஸ், உறவில் திருமணம் உண்டு. இரண்டாவது திருமணம் வரைக்கும் வாய்ப்பு இருக்காது. இப்போ முதல் திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணத்துக்கு உங்களுக்கு ரொம்ப அந்த முகூர்த்த நாள் தாங்க சூட்சமம். நிறைய பேர் நான் முகூர்த்த நாள் போடுங்க நான் கேட்கவே மாட்டாங்க. நான் பொதுவாக ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்குண்டான குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும் யோக பலன்கள். பொதுவாக கன்னி ராசி உலக பார்த்து வாழாது, உலகமே தன்னை பார்த்து வாழ வைக்க வழிவகையில் எடுக்கும் ராசி. அந்தளவுக்கு சிறப்பான ராசியில் இந்த கன்னி ராசி. ரைட். உங்களுக்கு உண்டான பலாபலன்கள் மார்ச் பதினெட்டு வரைக்கும் நடக்க போகும் அற்புதங்கள் என்னென்ன தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசி அறிவழி சார்ந்த ராசி. எப்பவுமே உள் உணர்வும் ஒரு சிந்தனையும் செய்து கொண்டே இருக்கும். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதே மாதிரி திறமை தான் ஃபஸ்ட். திறமையாக நட்பான்னு பார்க்கும்போது திறமை. சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் அரவணைச்சு போகக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. ஆனால் மத் இவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற தப்பை தைரியமாக தட்டி கேட்பாங்க. இது சரி, இது தவறு அப்படின்னு தைரியமாக சொல்லுவாங்க. ஏன் இறைவனுக்கே சொல்லுவாங்கன்னு சொல்லுவோம். இவரை நக்கீரர்னு கூட சொல்லுவோம் நாங்கள். சிவபெருமான் செய்த தவறே சுட்டி காட்டி இவர் நக்கீரர். அந்த அளவுக்கு இந்த ராசி பார்த்திங்கன்னா பொண்ணும் பொருளும் சேர்க்கிற யோகம் உண்டுங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் வேறு. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா சொத்து சுகங்கள் உண்டு, பேச்சு திறமை உண்டு, வாக்கு பலிதம் உள்ள ராசியில் அந்த ராசி. இந்த ராசியோட இந்த குரு விஷயத்தை பார்ப்போம். முதல்ல குரு பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினெட்டில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார். முதல் சுப விஷயம் இருந்தாங்க. பதினொன்றாம் இடத்துக்கு வந்து ஏழாம் வீட்டை பார்த்து சனி கண்டகச்சனியின் தாக்கம் வெகுவாக குறைந்து விடுகிறது.
முதல்ல ரெஸ்பெக்ட் கிடைக்கும். நினச்ச விஷயம் நினச்சி நடக்கும், ஸ்பீடாக நடக்குங்க. தன்னால் ஜான் இயர்னியாக முழம் சறுக்குனா பரவாயில்ல, மீட்டர் சறுக்குனா எப்படி இருக்கும்? அந்தளவுக்கு எது பண்ணாலும் திருப்பி திருப்பி ஸ்லோவாகிட்டே இருந்தது. ஒரு முடிவெடுப்பதில் குழப்பம் இருந்தது. இப்போ எஸ் ஆர் நோ, எஸ்னா கோ ஹெட், நோனா நோ வரிஸ் அப்படிங்கிற மாதிரி தெளிவான பதில் வந்துட்டு. முதல்ல வேலையை பேசி பேசுவோம். வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு, வேலையில் வளர்ச்சி, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலை சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வெளிநாடு வெளி மாநிலம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன ஒரு பிரேக் ஒரு சிலருக்கு நடந்தது, அவங்களுக்கெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம். கன்னி இனி தன் கடமையை செய்யும் காலகட்டம் வந்தாச்சு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் சம்மந்தப்பட்டதில் சிக்கி தவித்ததில் கன்னி ராசி. அது சில காலம் முன்னாடி சொத்துக்கள், அதாவது நகை விற்றது, நகையை மீட்க முடியாமல் இருந்தது. ஒரு சிலர் ப்ராப்பர்ட்டியே சேல்ஸ் பண்ணது, ஒருத்தர் பைக்கு வேஸ்ட் பண்ண பைக்கை சேல்ஸ் பண்ணார், காரு, ப்ராப்பர்ட்டி, இது சேல்ஸ் பண்ணி தான் கடனை குறைக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். நான் சொல்லுவேன், ஜாதக ரீதியாக நான் பார்க்கும்போதே சொல்லுவேன், கடன் அடைக்க வழிவகை உண்டா இல்லையா அப்படின்னா பிஸ்னஸ் மூலம் அடைக்க முடியும், பணி மணி எந்த சோர்சஸில் வருங்கிறது தெளிவாக சொல்லிடலாம். அப்போ ஒரு ஒப்பீனியன் பார்த்துட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டிய காலகட்டம். புது தொழில், தொழில் சம்மந்தம் பத்து பத்தில் இருந்த குரு பதினொன்றில் பயணிக்கும் காலகட்டத்தில் லாபம் இரட்டிப்பாகும். அப்போ இப்போ என்ன இருக்கோ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வளர்ச்சி உண்டு, பிஸ்னஸை ப்ராசஸ் பண்ணலாம். பத்தாம் அதிபதி இப்போ உச்சம் பெறும் காலகட்டமாக இருக்குது. அப்போ கூட்டு கூட்டு வகையில் உண்டு. ஐடியாஸுக்கு அள்ளிட்டு வருங்க. இப்போ தான் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் சூப்பர். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் நல்லாயிருக்கும். தடங்கள் வர வேண்டிய பணங்கள் வரும். நம்பர் ஆஃப் கிளைண்ட் இன்க்ரீஸ் ஆக போது. புது நபர்கள், ரிப்பீட் கஸ்டமர் வரும். வாங்குகிற பக்கம் விற்கிற பக்கம் ஆட்கள் மாற வாய்ப்புண்டு. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி கேதுவின் பிடியில் இருந்தது, இப்போ உங்கள் ராசிக்கு வரும். எப்பவுமே கன்னி ராசிக்கு மட்டும் சுக்கிரன் நீச்சம் இல்லை. திருப்பியும் சொல்கிறேன், கன்னி ராசிக்கு சுக்கிரன் நீச்சம் ஆகாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு வரும்போது சுக்கிரன் சந்திரன் நீச்சபங்க ராஜயோகமாயிரும். அப்போ தொலைதூர பயணங்கள் உண்டு, வாக்குப்பளிதம் உண்டு, தந்தை வழி ஆதாயம் உண்டு, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டது அனுகிரகம் இருக்கும் காலகட்டமாக இருக்கும். இந்த செக்லீஃப் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு சிக்கல் இருந்தால் சரியாகும் காலகட்டம். மனைவி கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் சரியாகும் காலகட்டம் வந்தாச்சு. பொதுவாக இந்த ராசிக்கு வளர்ச்சியான காலகட்டம். ஒரு சில கோயில்கள், ஒரு சில தெய்வத்தை ரெகுலராக பண்ணுங்கன்னு சொல்கிறது இந்த கன்னிராசி. உங்களுக்கு உபாசன தெய்வம் யார், வழிபாட்டு கடவுள் யார், அதை வசீகரிக்கும் என்ன, உங்களுக்கு எந்த குபேர சம்பத்து எப்படி பெறும், இதெல்லாம் சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே ஜெயிச்சிருவீங்க. பொதுவாக இந்த ராசி ஒன்றே ஒன்று கவனம், வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தனக்கு வேலையாட்களில் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ்ஸு, இஎம்ஐ, சீட்டு போடக்கூடாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சீட்டு போட்டு அதில் ஒரு சில சார் பணம் கொடுத்தேன் வரல, பணம் வாங்கி கொடுக்க முடியல, இப்படி குழப்பங்கள் நிறைய நடந்தது இல்லையா? அப்போ பார்க்கணும். ரைட். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் ஆறுதல் நல்லபடியாக இருக்குது. கலைத்துறையினருக்கு ரொம்ப இது, அது சினிமா, அக்ரிகல்ச்சர், கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் மீடியா, வெளிநாட்டு பயணங்கள் சூப்பர். பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் நிறைய பேர்த்துக்கு பொலிட்டிக்கல் ஆல்ரெடி ரொம்ப பேர் இருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்த ராசி ஆடிட்டிங்க்கெலாம் பெஸ்ட்டும்பேன், டாக்குமெண்டேஷன், பேங்கிங், அப்போ இத்தனை ஃபீல்டும் சூப்பர். இப்போ இந்த ராசிக்கு ஒரு சூ ஒரு விஷயம் நடந்திருக்கு. மீடியாவில் வேலை பார்க்குறவங்க வெளிநாட்டு பயணமும் இருக்குது, அடுத்தது ப்ரொமோஷனாக வாய்ப்புண்டு, தனியாகவே மீடியா சம்மந்தப்பட்ட ஷைன் பண்ண முடியுமான்னு ஒரு இது ஒரு இது. ஆக ஒரு நல்ல காலம் பிறந்தாச்சு. ரைட். இப்போ குறிப்பாக திருமணம், திருமணம் இருக்கா இல்லையா? திருமண காலகட்டங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த குரு பார்க்குது. அஞ்சுக்குரு ஏழிலிருந்து ஒன்பதாம் வீட்டு கனெக்ட் பண்ணும்போது அப்போ காதல் திருமணம் வரைக்கும் வாய்ப்புண்டு. திருமணம் உண்டு, அது காதல் திருமணமாக இருக்குது. குரு பார்த்திங்கன்னா மூணு ஏழு அஞ்சை கனெக்ட் பண்ணிவிடும். அப்போ காதல் திருமணம் சக்ஸஸ், உறவில் திருமணம் உண்டு, இரண்டாவது திருமணம் வரைக்கும் வாய்ப்பு இருக்காது. இப்போ முதல் திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணத்துக்கு உங்களுக்கு ரொம்ப அந்த முகூர்த்த நாள் தாங்க சூட்சமம். நிறைய பேர் நான் முகூர்த்த நாள் போடுங்க நான் கேட்கவே மாட்டாங்க. நான் பொதுவாக அக்டோபர் முப்பதாம் தேதி அந்த தேதி நான் குறித்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னேன். ஏன்னா அதில் ஒரு சில சூட்சமம் அக்டோபர் முப்பத்தெட்டு முகூர்த்த நாள் அன்றைக்கி அமைப்பு இல்லை. நான் பொதுவாக எந்த மேரேஜும் என்னோடய இதில் யாருக்கும் போடலை. அப்போ ஒரு சில நாட்கள் தவிர்த்தரணும். சார் நல்லா இருக்குது நாள், நல்லா நாள் நல்ல நாள், இந்த மேரேஜிங் நல்லா இருக்கா, கோச்சாரத்தில் இருக்கா, சந்திரனுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கா, எவ்வளோ விஷயம் பார்க்கணும். முகூர்த்த நாள் பார்க்கணும், அது கோயிலே மண்டபத்திலே இப்படிலாம் பார்த்து சூட்சமாக இருக்குது. ரைட். இப்போ ப்ராப்பர்ட்டி, இப்போ இந்த ராசிக்கு மைண்ட் ஃபுல்லும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வண்டி வாங்கணும், நகை வாங்கணும், ஏதோ ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. அது கரெக்டாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது எந்த திசையில் பார்க்கலாம், எந்த இதில் வாங்கலாம், சைட்டு வாங்கலாம், பிளாட் வாங்கலாமா, தோப்பு வாங்கலாமா, இந்த வகைக்கும் பார்க்கலாம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒப்பீனியன் வாங்கிக்கிறது பெட்டராக இருக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் பயணிக்கும். அப்போ எப்பவுமே ரெண்டு வகை வருமானம் இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் சரி, இப்போ தான் முக்கியமான குடும் குடும்பங்கள் குடும்ப ரீதியாக நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்குங்க. இப்போ ஹாட் டிசிஷன் அப்படின்னு சொல்லலாம். ரைட், அதை பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குரு வக்ரம் பெற்ற வக்ரம் பெற்று போகும் காலகட்டத்தில் ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரம் பெற்றோ அது கூட இணைவை ஏற்படுத்திடும். உங்கள் ஜாதகத்தில் குரு தசையோ அந்தரமோ இல்லை புக்தியோ நடக்கும் காலகட்டம் எந்த இதில் நடக்குதோ அதற்கு தொடர்பு ஏற்படுத்தி ஒரு பலாபலனை கொடுத்துரும். ஜாதகத்தில் எங்கே குரு இருக்கோ அது ஆக்டிவேட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ரெண்டாம் இடத்துல குரு இருக்குன்னா குரு பதினொன்றில் வந்து வக்ரம் பெறும் காலகட்டத்தில் வர வேண்டிய பணங்கள் கொடுத்துரும். குடும்ப ரீதியாக ஒற்றுமைங்க வந்துடும். குடும்பத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இங்கே ஒருத்தங்க அங்கே ஒருத்தங்க, இந்த மரியாதைகள் அதெல்லாம் மிஸ் ஆனதெல்லாம் வந்துடும். அப்போ எதிர்பாராத ஒரு யோகத்தை எதிர்பார்த்து கொண்டிருங்கள், நிச்சயமாக உண்டு. ஒரு லாட்ரி யோகம், அதுக்காக உடனே நிறைய பேர் லாட்ரி சீட்டுன்னு சொல்கிறோம் போவாங்க, அது ஒரு சிலருக்கு வரும். அது மாதிரி லாட்ரி யோகம் மாதிரி திடீர்னு ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு சொத்து சுகங்களாக இருக்கலாம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம் இருக்கும். ஒரு மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு தான் சொன்னேன், சார் சூப்பர் யோகம் இருக்குது பாருங்கள், கிடச்சிருச்சு. இப்போ மெடிக்கல் ஒரு தம்பிக்கு இன்றைக்கி பாருங்கள், அதாவது மெடிக்கலில் தம்பி அவர் விஐடியில் ஜாயின் பண்ணிட்டார், இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதை. அவருக்கு கவர்மெண்ட் கோட்டா சம்மந்தப்பட்ட கிடைக்கும், மெடிசன் கிடைக்கும்னு சொன்னேன். கர்நாடகா மாநிலத்தில் அவர் மெடிசன் கிடைச்சது. அவரே அவங்க ஃபேமிலி அந்த ரீதியாக இப்போ அவர் ஆனால் பிறந்ததுலேருந்து, ஆனால் அவங்க அம்மா டாக்டர், டாக்டர் தான் ஆகணும்னு அவ்வளோ விருப்பம். இப்போ மெடிசன் சம்மந்த போகிறாரு. இது ஜாதக ரீதியாக சொன்னாங்க, நிச்சயமாக கிடைக்கும், அதுக்கு பரிகாரம் கொடுத்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ரைட். ஹெல்த் வைஸ் பார்ப்போம். ஹெல்த் இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு அடிவயிறு தொந்தரவு இருக்குது, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்குலாம் மலச்சிக்கலாக இருக்குமா, இதெல்லாம் இத்தனை இருந்தது இல்லையா, இப்போல்லாம் அப்படியே மாதிரி நல்லதான் சொல்லணும். அப்போ ப்ளஸ் பாயிண்ட்டு தான், வியாதிகள் குணமாகும். இந்த ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், மற்றபடி சக்ஸஸாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த கேன்சர் வரைக்கும் போனவங்களுக்கு ஒரு பரிகாரம், கேன்சர் ரீசெண்டாக கண்ணியில் கேட்டனால மணிகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. கேன்சருக்கு பரிகாரம் கோயில் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அந்த மாதிரி பண்ணால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவாக சிந்திங்கள். அமைதியான மனநிலைமையில் நிறைய விஷயம் சக்ஸஸ் ஆகிரும். அது இந்த ராசிக்கு அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் வளர்ச்சி காலகட்டம் கன்னிக்கு பிறந்து விட்டன. நல்ல காலம் பிறந்தாச்சுன்னே தைரியமாக சொல்லலாம். வேகப்படுத்தி செய்யுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.